namakkal மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். namakkal உடனடியாக குடியேற மாதிரி நிறைய பேர் நம்ம கிட்ட வீடு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு அருமையான பங்களா டைப் வீடு வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம namakkal டு அணியாபுரம் போற ரோட்ல நம்ம vagurampatti ஊருக்குள்ளேயே கரெக்டா மோகனூர் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர்ல அழகான வீட்டை சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா அடிநிலம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது சதுர அடி வருதுங்க. பில்டப் ஏரியா வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. நாலு பெட்ரூம் வச்சு ரொம்ப அழகா இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பத்தி தான் கம்ப்ளீட்டா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நாலு பெட்ரூமோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப அழகா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. இது இன்னும் பெயிண்டிங் வந்து அடிச்சு இன்னும் ஃபினிஷ் பண்ணல. ஃப்ரண்ட்ல நல்ல ஒரு பர்கோலா கொடுத்து பர்கோலால வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க ஸ்பாட் லைட் கொடுத்து ஒரு எம்எஸ் மெட்டீரியல்ல ஃப்ரண்ட்ல ஒரு எலிவேஷன் கிரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல சன்சைடு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி அதுல அப்படியே லைட்டா சின்ன சின்ன பார்டர் கொடுத்து சூப்பரா வந்து பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட்ல மேல இருந்து எல் டைப்புக்கு வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் பிளாஸ்டிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பெயிண்டிங்ல இந்த எலிவேஷனை ஃபினிஷ் பண்ற போது வேற லெவல்ல இந்த வீடு வரப்போகுதுங்க. ஃப்ரண்ட் காம்பவுண்ட் வால்லையுமே எலிவேஷன் வந்து கட்டு வேலையெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி நீட்டா பண்ணிருக்காங்க. கேட் சொல்லவே வேண்டியதில்லை, நல்லா வந்து கிரில்ஸ் வந்து ஒரு டிசைனா லேட்டஸ்ட் டிசைன்ல வந்து கேட் வந்து டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு விக்கெட் கேட் ஒரு பெரிய கேட் ரெண்டுமே வந்துருது. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா நாலு பெட்ரூம் வச்சு கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூம் இருக்கு. இப்போ நாம நின்னுட்டு இருக்கிறது வந்து car parking area. Car parking area கீழே ஃப்ளோரிங் எல்லாமே வந்து ஆன்டி ஸ்கிட் ஸ்டைல் போட்டிருக்கு. கார் பார்க்கிங் பில்லர் எல்லாமே வந்து டைல்ஸ் ஒட்டி பீடிங் வச்சு நீட்டா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. வால் எல்லாமே வந்து elevation tiles four by two four by six அந்த ஸ்லாப் மாதிரி போட்டு ஒரு நல்ல ஒரு எலிகண்டான கலர்ல வந்து டைல்ஸ் ஒட்டி நீட்டா ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ஸோ பாக்குறக்கே ரொம்ப கிராண்டா இருக்கு. கார் பார்க்கிங் நல்லா பெரிய கார் கூட நீங்க கார் பார்க் பண்ணிக்கலாம். அவுட்டர் ஸ்டேர் கேஸ் எல்லாமே வந்து ஸ்டெப் எல்லாமே வந்து கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறது. வீட்டுக்கு உள்ள போய் ரூம் சைஸஸ் எல்லாம் பார்த்துலாம். இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெப் கிரானைட் டபுள் லேயர் போட்டு நீட்டா நோசிங் அடிச்சு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட் மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபீட் வருது. நல்ல ஒரு டீக் மெட்டீரியல்ல பிரெஞ்சு விண்டோவோட போடுறாங்க. இந்த வீட்டுல ஹைலைட் பாயிண்ட் என்னன்னா கம்ப்ளீட் வீடு ஃபுல்லாவே teak door, teak frame, teak door போட போறாங்க. ஆன்டிக் லாக் போட போறாங்க. சோ ரொம்ப பிரம்மாண்டமா வரப்போகுது இந்த வீடு. நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் லிவிங் ஏரியால இருக்கிறோம். இந்த லிவிங் ஏரியாவோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினாறுக்கு இருபது சைஸ்ல வருது. ரெண்டு விண்டோ வந்து லிவிங் ஏரியால வருது. அது உடன் மெட்டீரியல்லே போட்டிருக்கு. ஸோ நல்லா எம்எஸ் கிரில்லோட நல்லா சேஃப்டியான விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Spot light, T V unit point, fan point எல்லாமே பக்காவா இந்த லிவிங் ரூம்ல வரப்போகுது. பெயிண்டிங் நீட்டா வந்து பினிஷ் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வீடு வேலை முடிஞ்சுது. ஒரு பத்து பர்சன்ட் வேலை மட்டும்தான் இருக்குது. ஸோ லிவிங் ரூம் நல்லா ஸ்பேசியஸா எவ்வளவு பேர் வந்தாலும் நல்லா ஆடப்பாட உட்கார்ற மாதிரி நல்லா நீட்டா பண்ணிருக்காங்க. அடுத்தது பெட்ரூம், கிச்சன் எல்லாமே பார்த்துடலாம். இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல பதினாறுக்கு பதினொன்னுல நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வருதுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பாத்தீங்கன்னா வித் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டும் வந்துருது. U P V C M S grill with window open type கொடுத்துருக்காங்க. கபோர்டு, காட்டு எல்லாமே இந்த பெட்ரூமுக்கு வந்து பண்ணி கொடுக்க போறாங்க.
ஏசி பாயிண்ட், லைட் பாயிண்ட் எல்லாமே கிளியரா கொடுக்க போறாங்க. பெயிண்டிங்கும் நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ண போறாங்க. நம்ம வந்து வீடு ஃபினிஷ் பண்றதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ போடுறோம். இப்பவே நீங்க வந்து பார்த்து நீங்க புக் பண்ணிக்கலாம். பெயிண்ட் எல்லாம் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நீங்க அடிச்சு வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே குவாலிட்டி சானிடரி ஃபிட்டிங்ஸ் கம்ப்ளீட் வந்து ஃப்ளோர் லெவல் இருந்து சீலிங் வரைக்கும் டைல்ஸ் பக்காவா பாத்ரூம் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்க போறாங்க. கிச்சன் இருக்கும். கிச்சன் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் கம் டைனிங் கம் டைனிங்கா வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. பதினொன்னுக்கு பதினாறு அளவுல வந்து உங்களுக்கு இந்த கிச்சனை வந்து வடிவமைச்சிருக்காங்க. லாஃப்ட் வந்துருது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஒர்க்கிங் டேபிள் வந்து நீங்க நின்னுட்டே காய்கறிகளை கட் பண்ற மாதிரி வந்து ஒரு ஒர்க்கிங் டேபிள் வந்து பில்ட் பண்ணிருக்காங்க. எல் டைப்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் டாப் வந்து டிசைன் பண்ணி பண்ணிருக்காங்க. கம்ப்ளீட் கிரானைட் போட்டு டபுள் லேயர் போட்டு நோசிங் அடிச்சு சிங்க் எல்லாம் கொடுத்து நீட்டா ஃபினிஷ் பண்ண போறாங்க. ஸோ இது இன்டீரியரும் வரப்போகுது கிச்சனுக்கு. ஸோ பார்க்கறக்கே ரொம்ப அழகா இந்த கிச்சன் ஃபினிஷ் ஆக போகுது. டேபிள் டாப்ல இருந்து சீலிங் லெவல் வரைக்குமே கம்ப்ளீட் வந்து டைல் ஒட்டியிருக்காங்க. நீங்க என்ன குக் பண்ணாலும் வீட்டோட வால் வந்து அழுக்காகாது. அதே மாதிரி mixie point, grinder point, Aquaguard point, exhaust chimney point எல்லாமே இந்த கிச்சன்ல வந்து பக்காவா வந்து கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் எல்லாமே வந்து living room, bedroom, kitchen, dining எல்லாமே வந்து ஒரு யூனிக் கலர்ல பெரிய ஸ்லாபாவே எடுத்து போட்டு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஜூனியர் பெட்ரூம், கிட்ஸ் பெட்ரூம்ல தான் இருக்கிறோம். இது பத்துக்கு எட்டு சைஸ்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கு. இதுலயே வார்ட்ரோப், லாஃப்ட் எல்லாமே கபோர்ட் ஒர்க் பண்ணி தர போறாங்க. இதுக்கு ஒரு கிளியரான அட்டாச் பாத்ரூம், டாய்லெட் கம்ப்ளீட் வந்து நல்லா பக்கா ஃபினிஷிங்ல வந்து கொடுக்க போறாங்க. பெட்ரூம் இது வந்து ஒரு ஸ்மால் பெட்ரூமா இருக்குது கிரவுண்ட் ஃப்ளோர்ல. ஸோ ஃபினிஷிங் பத்தி சொல்லவே தேவையில்லை. மாஸ்டர் பெட்ரூம் எப்படி இருந்ததோ, கிச்சன் எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் பெயிண்டிங், டைல்ஸ் எல்லாமே நீட்டா வந்து ஃபினிஷ் பண்ணி போற போறாங்க. மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறது தெளிவா பார்த்தோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தாச்சுன்னா நல்ல ஒரு பெரிய ஏரியாக்கே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் போட்டு உங்களுக்கு கவர்டு பால்கனி பண்ணி கொடுக்க போறாங்க. பால்கனி ஏரியா எல்லாமே வந்து உங்களுக்கு சிட்டிங் பெஞ்ச் எல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்காங்க. கீழே வந்து ஃபோர் பை டூ டைல்ஸ் வந்து லே பண்ணி ரொம்ப அருமையா வந்து ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப நீட்டா இருக்கு. மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டு பெட்ரூம் இருக்கு. ரெண்டு பெட்ரூமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னுக்கு பதினாறு, பதினொன்னுக்கு பதினாறு ரெண்டு சைஸ்ல பண்ணிருக்காங்க. நீட்டா ivory four by two tiles போட்டு பெயிண்டிங் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி லாஃப்ட் எல்லாம் கொடுத்து பக்காவா வந்து பண்ணிருக்காங்க. நீட்டா விண்டோஸ் வந்துருது. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டும் உங்களுக்கு வந்துருது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டாவது மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிறோம். ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா காத்தோட்டமா இருக்கிறதுக்கு M S grill with U P V C window with loft, wardrobe எல்லாமே பண்ணியிருக்காங்க. கீழே ivory four by two tiles போட்டிருக்கு. Painting, electrical point, A C point எல்லாமே பெட்ரூம்ல தெளிவா கொடுத்துருக்கு. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்ல உங்களுக்கு நல்லா கிராண்டான I S I branded sanitary fittings, tile, antiskid tiles எல்லாம் போட்டு நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே வந்து ஒரு ரெண்டு பெட்ரூம், ஒரு ஜூனியர் பெட்ரூம், ஒரு master bedroom, kitchen, dining hall, car parking. மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்று பதினாறு, பெரிய பால்கனி, கவர்டு பால்கனி, அருமையா இருக்கு இந்த வீடு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், நாலு பெட்ரூம் வந்து இந்த வீடு வந்து வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோல பார்த்தாச்சு. இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா வந்து பில்டர் ஆஃபர் பண்றாரு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா எங்க டீம் இந்த வீட்டை உங்களுக்கு கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு அணியாபுரம் பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம், vagurampatti ரொம்ப பக்கம், vagurampatti ஊருக்குள்ளேயே தான் இருக்குது. namakkal இங்கிருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல நீங்க ரீச் ஆயிடலாம். உங்களுக்கு மோகனூர் ரோடு ஜஸ்ட் ஒரு முக்கால் கிலோமீட்டர்லேயே மோகனூர் ரோடு போய்க்கலாம். ட்ரினிட்டி காலேஜ் பக்கத்துலேயே இருக்கு. namakkal டவுனுக்குள்ளே ஈஸியாக போய்க்கலாம். namakkal டவுனுக்குள்ளேயே வீடு வாங்கணும்னு இந்த வீடு ரொம்ப சூட்டபிளாக இருக்கு. கால் பண்ணிட்டு வாங்க. வீட்டை பார்த்து பிடிச்சிருந்தா டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிட்டு நீங்க இது பண்ணிக்கலாம். நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இதுக்கு நீங்க லோன் எடுத்துக்கலாம். ஸோ namakkal ல உடனடியாக குடியேற மாதிரி வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி.